அன்பார்ந்த உத்திராடம், திருவோணம், அவிட்டம் ஆகிய நட்சத்திரத்தில் பிறந்த மகர ராசி நேயர்களுக்கு ஆடி மாத பலாபலன்கள் அப்படிங்கிற தலைப்பில் மங்களகரமான விஸ்வாவசு வருஷம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு ஆடி மாத பலாபலன்கள். ஆடி மாதத்தில் மகர ராசிக்கு எப்படி இருக்குது? இவ்வளோ நாளாக பார்த்தோம்னா ஏழரை சனி, கடந்த ஏழரை வருஷமாக பாவம் படாத பாடு, எதுலேயும் ஒரு முன்னேற்றம் இல்லை, தொட்டதில் பூரா நஷ்டம். நஷ்டம் மட்டும் இருந்தால் பரவாயில்ல, தேவையில்லாத மனக்கவலைகள், விபத்துக்கள், உடல் உபாதைகள், மருத்துவ செலவு, யாரா பண்ண தப்புக்கு நாம் பதில் சொல்லிட்டு நம்ம மேலே ஒரு பேட் ஒப்பீனியன், இந்த மாதிரிலாம் பலவிதமான பிரச்சனைகளை சந்திச்சுட்டு இருந்தீங்க ஏழரை வருஷமாக. இவ்வளோதான் துன்பம் அப்படிங்கிறதே சொல்கிறதுக்கு இல்லை, அவ்வளவு துன்பங்கள். வியாபாரத்தில் கூட்டு தொழில் செஞ்சீங்க, அதில் நஷ்டம். தனியாக செஞ்சு பார்த்தீங்க, அதில் பிரச்சனை. அல்லது வேலைக்கு போய் பார்த்தீங்க, அதில் பிரச்சனை. படிக்கும் போதே பாதி பிரச்சனை, டிஸ்கண்டினியூ எஜுகேஷன், திருமண வாழ்க்கையில் பிரச்சனை, பிரிவுகள், கடன் தொல்லைகள், இந்த மாதிரி ஒன்று போனால் ஒன்று அடிக்க மேலே அடி விழுந்துட்டே இருந்தது. அப்பேற்பட்ட சூழ்நிலையில் இந்த ஆடி மாதம், இந்த மாதம் சில கிரக பயிற்சிகள், கிரக மாறுதல்கள் அப்படிங்கிறதெல்லாம் நடக்குது. அந்த மாறுதல்கள் மூலமானாச்சும் நமக்கு ஏதாவது நன்மைகள் கிடைக்குமா, நன்மைகள் நடக்குமா அப்படிங்கிறத தான் எதிர்பார்த்துட்டு இருக்கோம். அப்போது அந்த ஆடி மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு மகர ராசிக்கு உண்டான கிரக நிலவரங்கள், கிரகம் எங்கே இருக்குது, இங்கங்கே இந்த கிரகங்கள் இருந்தால் என்னென்ன நன்மைகளை நமக்கு செய்யும் அப்படிங்கிறத தான் பார்க்குறோம். அப்போது ஆடி மாதத்தில் ராசிக்கு ரெண்டாம் இடத்துல ராகு சஞ்சரிக்கிறார், மூன்றாம் இடத்துல சனி சஞ்சரிக்கிறார், நான்காம் இடத்துல எந்த கிரகமும் இல்லை, ஐந்தாம் இடத்துல எந்த கிரகமும் இல்லை, ஆறாம் இடத்துல பார்த்தால் மூணு கிரகம், புதன், குரு, சுக்கிரன். அதாவது புதன், குரு, சுக்கிரன், இந்த மூணு கிரகமுமே ஆறாம் இடத்துல சஞ்சரிக்குது. ஏழாம் இடத்துல சூரியன், எட்டாம் இடத்துல கேது, ஒன்பதாம் இடத்துல செவ்வாய். இது இந்த மாத கிரக நிலவரங்கள். அப்போது நமக்கு பலவிதமான கஷ்டங்கள், துன்பம், துயரங்களோடு தான் இருக்கும். அதாவது என்ன கிரகம் மாறி என்னென்ன நன்மை தீமைகள் செஞ்சு மாறினாலுமே இந்த கஷ்டங்கள்ங்கிறது முழுமையாக நமக்கு யாருக்குமே ஒரு விடிவு காலம் முழுமையாக தீர்ந்துருச்சு, நமக்கு நல்லா இருக்குது அப்படிங்கிற ஒரு சூழ்நிலையெல்லாம் நம்ம இல்லை. அப்போது ஒவ்வொரு மாதமும் கிரகங்கள் மாறும். அப்போது இந்த மாதம் மாறும் பொழுது நமக்கு என்ன நன்மைகளை கொடுக்குது, என்ன தீமைகளை கொடுக்குது அப்படிங்கிறத பார்க்கறது தான் இந்த பதிவு. அதில் இந்த இடத்துல என்னென்ன கிரகம் இருக்குங்கிறத நான் சொல்லிட்டேன். அதில் ரெண்டாம் இடம் அப்படிங்கிற இடத்துல பார்த்தால் குடும்பம், வாக்கு, தனஸ்தானம்ங்கிற இடத்துல குடும்பஸ்தானத்திலே ராகு. குடும்ப அமைப்புகளில் கொஞ்சம் சிறு சிறு சண்டை சச்சரவுகள், சலனங்கள், மனக்குழப்பங்கள், கணவன் மனைவிக்குள்ள ஒரு கருத்து வேறுபாடுகள், தேவையில்லாத பிரச்சனைகள் உண்டாகலாம். சொந்த பந்தம் வருகையினால் பிரச்சனை, மூன்றாவது நபர்கள் தலையீட்டால பிரச்சனைகள், அந்த மாதிரி அமைப்புகள், நண்பர்களால் பிரச்சனைகள் உண்டாகலாம். அதனால் குடும்பத்தில் ஒரு தேவையில்லாத பிரிவுகள், குழப்பங்கள், நாம் பேச்சு அவங்க கேட்கல, அவங்க பேச்சு இவங்க கேட்கல, இப்படியெல்லாம் ஒரு மனசுக்குள்ளே போட்டு புழுங்கிக்கிறது, இதெல்லாம் நடக்கும். பேச்சினாலும் கலகம், வாய் பேச்சினாலும் சண்டை வந்துடும். ஒன்றுமே இருக்காது, ஏதோ ஒன்று பேசப்போ ஏதோ ஒன்று பேசி பெரிய சண்டையாகி அது பல கால நட்பு தொடர்புகளை பிரித்து விட்டுரும். அந்த மாதிரி அமைப்பு கொடுக்கும். அதே சமயம் தேவையில்லாத கெட்ட நண்பர்கள், கெட்ட சகவாசம், கெட்ட தொடர்புகளை ஏற்படுத்துவர். உடல்நல ரீதியாகவும் பிரச்சனை, அடிக்கடி உடல்நலம் பாதிக்கப்படும், மருத்துவ செலவுகள் கைகூடும், அந்த மாதிரி இருக்கும். மூன்றாம் இடத்துல சனி மிகச்சிறப்பு. ராசிநாதன் மூணுக்கு வர்றது நல்லது. சனியை பொறுத்த வரைக்கும் மூன்றாம் இடம், ஆறாம் இடம், பதினோராம் இடத்துக்கு மட்டும்தான் நல்லது பண்ணுவார். நன்மைகள் அதிகரிக்கும். தொழிற்சாலைகள், factory, refinery, industries, oil mill, எண்ணெய் சம்பந்தமான தொழில்கள், petrol bunk, leather work, lathe work, rubber work, welding work, building construction, hardwares, இந்த மாதிரி கடை வச்சுருக்கிறவங்க, பில்டிங் உபகரணங்கள் இது வியாபாரம் பண்ணக்கூடியவர்கள், உரம், பூச்சி மருந்து, ரசாயனம் இந்த மாதிரி துறையில் சாதிக்கிறவங்க, இவங்களுக்கெல்லாம் நன்மைகள் அப்படிங்கிறது அதிகரிக்கும். நாலு ஐந்தில் ஒன்றும் இல்லை. ஆறாம் இடத்துல புதன், குரு, சுக்கிரன். கல்வி பயிலக்கூடிய மாணவர்கள் கொஞ்சம் எச்சரிக்கையாக கவனமாக இருக்கணும். இல்லாட்டி கல்வியில் சிறப்பாக இருக்காது, கல்வித்துறையில் தடைபடும். உத்தியோக ரீதியாகவும் தனியார் துறையில் பணியாற்றக்கூடியவர்கள், வங்கி ஊழியர்கள், நிதி நிறுவனத்தில் பணியாற்றக்கூடியவர்கள், ஐடி கம்பெனியில் ஒர்க் பண்ணுறவங்க, இவங்கெல்லாம் கொஞ்சம் குரு மறைஞ்சிடறார். அதனால் உங்களுடைய பெயர், புகழ், திறமை, வித்தையெல்லாம் மறக்கப்பட்டு மறைக்கப்பட்டு வேற ஒருத்தருக்கு கொடுக்கப்பட்டுரும். கடினமாக உழைச்சாலும் உழைப்பிற்குண்டான ஊதியம் அப்படிங்கிறது கிடைக்காது. கஷ்டப்படணும், தேவையில்லாத கெட்ட பேர் தான் வரும். கல்வி, உத்தியோகம், வேலை வாய்ப்பு, பொருளாதாரம் இதில் எச்சரிக்கை தேவை. ஏழாம் இடத்துல சூரியன், திருமணஸ்தானத்தில் சூரியன், திருமண பேச்சுங்கிறது தடைபடும். லவ் எதாவது பண்ணியிருந்தால் டிஸ்கனெக்ட் ஆகும், டிஸ்கண்டினியூ ஆகும், பிரேக்கப் ஆகும். தகப்பனார் உடல்நலக்கேடு, தகப்பனாருக்கு மருத்துவ செலவுகள் அப்படிங்கிறதும் கொடுக்கும். எட்டாம் இடத்துல கேது, கணவன் மனைவிக்குள்ளேயும் கருத்து வேறுபாடுகள், சண்டை சச்சரவு, தேவையில்லாத பிரிவுகள், கவலையான ஒரு நேரம், குடும்பம் நடத்துகிறதே கஷ்டமாக இருக்கும்.
இந்த மாதிரி பிரிந்து வாழுதல், இதெல்லாம் கேது இருக்கு. அது போக ஒரு நீதிமன்ற பிரச்சனைகள்ங்கிறத கொடுப்பார். அதே சமயம் இயல், இசை, நாடகம், ஜோதிடம், சினிமா, பத்திரிகை, ப்ரெஸ், மீடியா, விளையாட்டுத்துறை, கேளிக்கை, ஆன்மீகத்துறையில் பணியாற்றக்கூடியவர்களுக்கு நன்மை. ஒன்பதாம் இடத்துல செவ்வாய். உணவு, சுகாதாரம், மருத்துவம், காவல்துறை, இராணுவம், தொல்லியல் துறை, நெடுஞ்சாலை பணியாளர்கள், கட்டுமான பணியாளர்கள், ஆராய்ச்சியாளர்கள், மருத்துவத்துறையில் இருக்கக்கூடிய அனைவருக்கும் நன்மை. விவசாயிகளுக்கு பெரும் செல்வம் ஏற்படும். பொதுவாக மகர ராசின்னு பார்த்தோம்னால் இந்த மாத பலாபலன்களில் ஒரு தொண்ணூறு சதவிகித நன்மைகள் அப்படிங்கிறத எடுத்துக்கலாம். கல்வி பயிலக்கூடிய மாணவர்களுக்கு தொண்ணூறு சதவிகித நன்மைகள், கலைத்துறை, அரசியல்வாதிகள், பெண்களுக்கும் தொண்ணூறு சதவிகித நன்மைகள், சுய தொழில், உத்தியோகம், வியாபாரம், விவசாயம் செய்பவர்களுக்கு எண்பது சதவிகித நன்மைகள் ஏற்படும். இந்த மாதம் முக்கியமான பணிகளை தவிர்க்க வேண்டிய சந்திராஷ்டம தினம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆடி மாதம் பத்தாம் நாள் சனிக்கிழமை மாலை ஆறு மணி பதினாலு நிமிடம் முதல் ஆடி மாதம் பன்னிரெண்டாம் நாள் திங்கட்கிழமை இரவு இரண்டு மணி இருபத்தி ஒம்பது நிமிடம் வரை இந்த சந்திராஷ்டமம் நடக்குது. அந்த நேரத்தில் முக்கியமான பணிகளை தவிர்த்து இறை வழிபாடு மேற்கொள்வது மிகவும் அவசியம். இந்த மாதம் அதிர்ஷ்டமான வண்ணம் இளம் சிவப்பு, அனுகூலமான திசை வடமேற்கு, அதிர்ஷ்டமான எண் ஏழு. வணங்க வேண்டிய தெய்வம் மகாவிஷ்ணு. பெருமாளை வணங்கி இந்த மாதத்தை இனிமையான மாதமாக மாற்றிக்கொள்ள ஆசீர்வதித்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். அன்பார்ந்த எங்களுடைய NextGen தொலைக்காட்சி நேயர்களே, நாம் இது வரைக்கும் பார்த்தது அப்படிங்கிறது இந்த ஆடி மாதத்தில் வரக்கூடிய பொதுவான பலாபலன்கள், அதாவது கோச்சார பலன்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த இடத்துல என்னென்ன கிரகங்கள் இருக்கிறதுனால என்னென்ன நன்மைகள் தீமைகள் அப்படிங்கிறது இது பொது. இந்த பொது பலன்கள் அப்படிங்கிறது நமக்கு ஒரு கால்வாசி தான் எடுத்துக்க முடியும். அது போக முழுமையாக தெரிஞ்சுக்கணும், நூற்றுக்கு நூறு சதவிகிதம் நமக்கு மட்டும் இப்படி தான் நடக்கும், நான் மட்டும் ஏன் இந்த கஷ்டப்படுறேன், இண்டிவிஜுவலாக எனக்கு இந்த ப்ராப்ளங்கள். நிறைய பேர் சொல்லுவான், அவனும் மேஷராசி தான், அவன் சிறப்பாக இருக்கான், நான் மேஷராசியில் இருக்கேன், இவ்வளோ கஷ்டப்படுறேன் அப்படின்லாம் வருத்தப்படுவார். இப்போ அவங்களுடைய சொந்த ஜாதகத்தில் என்னென்ன கிரகம் ஆட்சி, உச்சம், நீச்சம், பார்வை, அதே மாதிரி தசாபுத்தி பலன்கள், இந்த மாதிரி நிறையா இருக்குது. அதெல்லாம் வச்சு தான் ஒரு துல்லியமான பலனை நம்ம சொல்ல முடியும். அப்போது அந்த சொந்த ஜாதகம் பார்க்கணும் அப்படிங்கிறவங்க சில ஜாதகத்தில் பார்த்தோம்னா இந்த மாதிரி நிறைய தோஷங்கள் இருக்கலாம். சின்ன அதாவது ஒம்பது கிரகங்களில் சாஸ்திரம் என்ன சொல்லுதுன்னா, ஒம்பது கிரகம் சேர்ந்து பன்னெண்டு கட்டத்தில் அமர்றது ஒரு ஜாதகம். அந்த ஜாதகத்தில் எட்டு கிரகங்கள் நன்மையை செய்து ஒரு கிரகம் கெட்டது பண்ணாலும் மீதி இருக்கிற எட்டும் நல்லது பண்ணாது. அந்த எட்டு கிரகமுமே கெட்டு போயிடும். அப்போ அந்த ஒரு கிரகம் ஏதோ ஒரு தோஷம், ஒரு கிரகம் கெட்டதுன்னா தோஷம்னு சொல்கிறோம். ராகு கேது தோஷம், செவ்வாய் தோஷம், பித்ருசாபம், சந்நியாச தோஷம், இந்த மாதிரி காலசர்ப்ப தோஷம் நிறைய இருக்குது. இந்த மாதிரி ஏதோ ஒன்று ஒருத்தர் ஜாதகத்தில் இருந்தாலே மற்ற நல்லது பண்ணக்கூடிய அனைத்து கிரகங்களும் தானாக கெட்டு போயிடுது.
ஒரு பானை சோற்றுக்கு ஒரு சோறு பதம்பாங்க. ஒரு சோத்தை ப சாதத்தை அமுக்கி பார்த்துட்டோம்னா சாதம் வெந்துருச்சு, மீதி பூரா அப்படி தான் இருக்குன்னு கண்டுபிடிச்சிடலாம். அந்த மாதிரி ஒரு கிரகம் அப்படின்னு வந்து கெட்டுருச்சுன்னால் மீதி இருக்கிற எல்லா கிரகமும் நல்லது பண்ணாது அப்படிங்கிறத எடுத்துக்கணும். அப்போ என்ன பண்ணணும் அப்படின்னா, நமக்கு என்னென்ன தோஷம் எதாவது இருக்கா, ஏன் தடுமாறுறோம், ஏன் வாழ்க்கையில் முன்னேறவே முடியல, எல்லாம் தான் பண்ணுறோம், எல்லாம் கஷ்டப்பட்டு உழைக்கிறோம், பாடுபடுறோம், ஆனால் முயற்சித்தபடி வாழ்வில் முன்னேற்றம் இல்லை அப்படின்னு நம்ம யோசிக்கும் பொழுது அதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னா, அந்த என்ன தோஷம் இருக்குங்கிறத கண்டுபிடிக்கிறதுக்கு தாராளமாக உங்கள் ஜாதகத்தை பார்த்தால் மட்டும்தான் தெரிஞ்சுக்க முடியும். சாதாரணமாக இந்த மாத பலன்கள், வருஷ பலன்கள், பெயர்ச்சி பலன்கள் இதெல்லாம் வச்சு பத்தோட பதினொன்னா பொதுவாக தான் நம்ம தெரிஞ்சுக்க முடியும். சொந்த ஜாதகம் பார்க்கும் பொழுது மட்டும்தான் நாம் வந்து நம்மளுடைய சொந்த ஜாதகத்தின் மூலம் இதில் இந்த தடங்கள் இருக்குது. அப்போது மழை பெய்யுது, ஊரில் இருக்கிறவனுக்கு பூரா காய்ச்சல் வரதில்லையே, பத்து பேர் நினைஞ்சானா ரெண்டு பேர்த்துக்கு தான் சளி காய்ச்சல் வருது, அப்போ அவனுக்கு தான் நோய் எதிர்ப்பு சக்தி இல்லை. இப்போ அந்த மாதிரி எவன் ஜாதகத்தில் மோசமாக இருக்கோ அவன் கஷ்டப்படுறான். இப்போ அதை பார்த்தா தான் தெரியும். அப்போ அதை பார்க்கும் பொழுது பார்த்து அதில் என்ன பரிகாரங்கள் முறையாக பண்ணணுமோ அதை நம்ம பண்ணிட்டால் மட்டும்தான் வாழ்நாள் முழுவதும் இந்த தோஷத்திலிருந்து விடுபட முடியும். இப்போ நீங்கள் சொந்த ஜாதகம் பார்க்கணும்னு விருப்பப்பட்டால் ஸ்காலிங்கில் வரக்கூடிய என்னுடைய அலைபேசி எண்ணான ஒம்பது எட்டு ஆறு ஐந்து பூஜ்ஜியம் ஒம்பது எட்டு மூணு ஏழு பூஜ்ஜியம் nine eight six five zero nine eight three seven zero இந்த எண்ணிற்கு தாராளமாக தொடர்பு கொண்டு உங்கள் சொந்த ஜாதகத்தை முழுமையாக பார்த்து தெரிந்து கொண்டு அனைத்து பலாபலன்களையும் தெரிந்து கொண்டு ஜாதகத்தில் இருக்கக்கூடிய தோஷங்கள் எல்லாம் நீங்கி எல்லார மாதிரியும் இனிமையாக ஆயுள் வரைக்கும் எந்த தோஷமும் இல்லை இல்லாமல் நல்லபடியாக வாழ்வாங்கு வாழணும்னு கேட்டுன்னு இந்த ஆடி மாதத்தில் விசேஷ தினங்கள், விரத தினங்கள் அப்படிங்கிறது வரும். அது என்னென்னைக்கு என்னென்ன த அனுஷ்டிக்கணும் அப்படிங்கிறதையும் கையோடு பார்க்கலாம். அதாவது ஆடி மாதம் ஒன்றாம் தேதி ஆடி பண்டிகை, தட்சிணாயன புண்ணிய காலம்னு சொல்லுவாங்க. தேவலோகத்தில் இருள் பொழுது ஆரம்பம். நல்லதெல்லாம் வந்து அதிகமாக இந்த கும்பாபிஷேகங்கள் இதெல்லாம் வந்து தட்சிணாயனத்தில் ஆறு மாதம் ஆனி டு அதாவது ஆடி ஒன்றுலேருந்து மார்கழி முப்பது வரைக்கும் யாரும் பண்ண மாட்டாங்க. ஆடி மாதம் நான்காம் நாள் ஞாயிற்றுக்கிழமை ஆடி கிருத்திகை, முருகப்பெருமானுக்கு உகந்த தினம். ஆடி மாதம் ஆறாம் நாள் செவ்வாய்க்கிழமை பிரதோஷம். ஆடி மாதம் எட்டாம் நாள் வியாழக்கிழமை ஆடி அமாவாசை. ஆடி மாதம் ஆடி அமாவாசைங்கிறது ரொம்ப விசேஷம். ஆடி மாதம் ஆறாம் நாள் செவ்வாய்க்கிழமை, அதாவது ஆடி மாதம் எட்டாம் நாள் வியாழக்கிழமை ஆடி அமாவாசை. இந்த தடவை வியாழக்கிழமை வருது. ஆடி மாதம் பதினோராம் நாள் ஞாயிற்றுக்கிழமை வாஸ்து நாள். இன்றைக்கி வாஸ்து புருஷன் நித்திரை விடுதல்னு பேர். புதுதாக பூமி கட்டடம்லாம் துவங்கிறதுக்கு உண்டான நாள். காலை ஏழே முக்கால்லேருந்து எட்டே கால் வரைக்கும் அந்த வாஸ்து நாள். ஆடி மாதம் பன்னிரெண்டாம் நாள் திங்கட்கிழமை ஆடி பூரம், அம்பாளுக்கு உகந்த நாள். அம்பாள் கோயிலெல்லாம் ஊஞ்சல் உற்சவம் பண்ணுவாங்க. அம்பாளுக்கு வளையல் காப்பு போடுவாங்க, சீமந்தம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆடி பதினாலு புதன்கிழமை சுக்ல சஷ்டி. ஆடி பதினெட்டு ஆடி மாதம் பதினெட்டாம் நாள் ஆடி பெருக்கு. ஆடி மாதம் இருபதாம் நாள் செவ்வாய்க்கிழமை சுக்லபக்ஷ ஏகாதசி. ஆடி மாதம் இருபத்தி ஓராம் நாள் புதன்கிழமை மகா பிரதோஷம்.
ஆடி மாதம் இருபத்தி மூணாம் நாள் வெள்ளிக்கிழமை பௌர்ணமி வரலட்சுமி விரதம். ஆடி மாதத்திலே வருது வரலட்சுமி விரதம். ஆடி மாதம் இருபத்தி மூணாம் நாள். அதாவது ஆடி மாதம் இருபத்தி நாலாம் நாள் சனிக்கிழமை ஆவணி அவிட்டம். எப்போவுமே ஆவணி அவிட்டங்கிறது ஆவணி மாதத்தில் தான் வரும். சில மா வருஷங்களில் மட்டும் ஆடி மாதத்துலேயே வந்துடும். இந்த ரிக் எஜர் உபாகர்மா பூனல் பண்டிகைன்னு சொல்லுவாங்க. பூனல் போட்டுக்கிறவங்கெல்லாம் ஆவணி அவிட்டம் கொண்டாடுறது அப்படிங்கிறது ஆடி இருபத்தி நாலு சனிக்கிழமை. ஆடி இருபத்தைந்து ஞாயிற்றுக்கிழமை காயத்ரி ஜபம். ஆடி இருபத்தேழு செவ்வாய்க்கிழமை சங்கடகர சதுர்த்தி. ஆடி முப்பத்தொன்று சனிக்கிழமை ஆடி கிருத்திகை கோகுலாஷ்டமி, ஸ்ரீ கிருஷ்ண ஜெயந்தி. ஆடி மாதம் கடைசி நாள் கோகுலாஷ்டமி கிருஷ்ண ஜெயந்தி. இதோட ஆடி மாத விரத நாட்கள் முடிவடைகிறது. நமது நேயர்கள் இந்த ஆடி மாத ராசி பலன்களையும் விசேஷ தினங்களையும் முழுமையாக பார்த்து மேலும் தொடர்புகளுக்கு, ஜாதக தொடர்புகளுக்கும் என்னுடைய நம்பரை தொடர்பு கொண்டு எல்லாம் வல்ல இறைவனை பிரார்த்தித்து ஆசீர்வதித்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.